நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இதுவரை நமது வேலை வழிகாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த சேனலை வந்து ஷேர் பண்ணிடுங்க. ஊரக வளர்ச்சி துறையில் வந்து பார்த்திங்கன்னா அலுவலக உதவியாளர், ரெக்கார்டு கிளர்க்கு, அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா டிரைவர், இந்த பணியிடத்துக்கெல்லாம் கால்ஃபர் பண்ணியிருந்தாங்க ஆன்லைன் அப்ளிகேஷனில். நீங்கள் உங்கள் கம்யூனிட்டி வைஸாக உங்களுடைய யூனியனுக்குள்ள உங்களுக்கு அந்த கம்யூனிட்டி வைஸாக என்ன சுழற்சி முறையில் போஸ்டிங் இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு தான் நீங்கள் வந்து அப்ளை பண்ணியிருப்பீங்க. இருந்தாலும் போட்டியாளர் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கிறாங்க. சரிங்களா? ரொம்ப கவனமாக இதை வந்து அட்டன் பண்ணுங்கள். எங்கேயாவது ஏமாந்து காசு பணத்தை கட்டிட வேண்டாம். அந்த மாதிரி யாரையும் நம்பி தயவுசெய்து ரூபா எதுவும் கட்டிட்டு ஏமாந்துக்கிட்டு இருக்காதீங்க. சரிங்களா? பேசிக்காக இந்த ஊரக வளர்ச்சித்துறையில் உங்களுக்கு அலுவலக உதவியாளருக்கு வந்து ஒரு நேர்காணல் நடைபெறுது அப்படின்னா முதல்ல உங்களுடைய ஒரிஜினல் சர்டிஃபிகேட்டு, அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா 2 செட்டு ஜெராக்ஸ் வந்து கேட்குறாங்க. அந்த இதை வந்து நீங்கள் கண்டிப்பாக கொண்டு போகணும். இப்போ நேர்காணலுக்கு போனோடனே ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்தீங்கன்னா உங்களுடைய பர்சனல்ல இருந்து ஒரு 2-3 கொஷின்ஸ் வந்து கேட்பாங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா உங்கள் கிராமத்தை பற்றி கொஷின்ஸ் வந்து இருக்கும். நீங்கள் எந்த கிராமத்தை சேர்ந்தவங்க, எந்த யூனியனை சேர்ந்தவங்க அப்படின்னு உங்கள் கிராமத்தோட தலைவர், வார்டு உறுப்பினர், இந்த மாதிரி கொஷின்ஸ் எல்லாம் கேட்பாங்க. எத்தனை ஒரு கிராம ஊராட்சினா தலைவர் மற்றும் எத்தனை உறுப்பினர் இருப்பாங்க, அவங்களுடைய என்னென்ன பணியெல்லாம் செய்கிறாங்க அப்படின்னு அந்த கிராமத்தில் உள்ள ஊராட்சி மன்றத்தினுடைய செயல்பாடு பற்றி உங்களுக்கு வந்து கேட்பாங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா அடுத்தது உங்கள் யூனியன் ஆஃபீஸோட இப்போ யார் அந்த கரண்ட்டில் உங்களுடைய யூனியன் தலைவர் யார், அங்கே யூனியன் ஆஃபீஸில் என்னென்ன போஸ்டிங்லாம் இருக்கும், அதில் ஓஏவாக இருக்கிறீங்கன்னா நீங்கள் என்ன இந்த மாதிரிலாம் வேலையெல்லாம் பார்க்கணும், எந்தெந்த வேலை நேரம்லாம் இருக்கும் அப்படிங்கிறத அந்த டீட்டெயில்ஸை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிறீங்களா. ஓஏனா அந்த யூனியன் ஆஃபீஸில் ஓஏவாக இருக்காங்கன்னா என்னென்ன வேலையெல்லாம் பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி அந்த கொஷின்ஸ்லாம் உங்கள்கிட்ட வந்து கேட்பாங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா உங்கள் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் இருக்குது அப்படின்னா அது ரிலேட்டடான ஒரு 1-2 கொஷின்ஸ் வந்து அதில் வந்து கேட்பாங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா உங்களோட மாவட்டம், உங்கள் டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் யார், உங்கள் மாவட்டத்தில் எத்தனை பாராளுமன்ற தொகுதி வந்து இருக்குது, எத்தனை சட்டமன்ற தொகுதிகள் இருக்குது, அங்கே உள்ள எம்எல்ஏ யார், எம்பி யார், சரிங்களா? இந்த இதெல்லாம் என்ன செய்வாங்க அப்படின்னா கொஷின்ஸில் வந்து கேட்பாங்க. Tamilnadu minister லிஸ்ட்டில் ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் யார், முதலமைச்சர் யார், ஆளுநர் யார், இந்த மாதிரி துணை முதலமைச்சர் யார், இந்த மாதிரி கொஸ்டின்ஸ்லாம் உங்களுக்கு வந்து கேட்பாங்க. அதுக்கடுத்து இந்த அலுவலக உதவியாளர்னால் நீங்கள் என்னென்ன மாதிரி ரிலேட்டடான ஒர்க்கெல்லாம் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படிங்கிறதையும் கொஸ்டின்ஸாக வந்து உங்களுக்கு வந்து கேட்பாங்க. மாவட்டம்னா உங்கள் மாவட்டம் ப்ளஸ்ஸு புள்ளி வச்சு என்ஐசி அப்படின்னு அடித்து வெப்சைட்டில் அடிச்சிட்டிங்கன்னா உங்களுடைய மாவட்டம் வந்து ஓப்பன் ஆயிரும். அதில் பார்த்தீங்க அப்படின்னா கீழே வந்து எல்லா உங்களுடைய மாவட்ட கலெக்டர் யார், அடுத்து எத்தனை ரெவின்யூ டிவிஷன் இருக்குது, எத்தனை தாலுகா இருக்குது, எத்தனை ரெவின்யூ வில்லேஜ் இருக்குது, அதுக்கடுத்து எத்தனை பஞ்சாயத்து வில்லேஜ் இருக்குது, முனிசிபாலிட்டி உங்கள் மாவட்டத்தில் எத்தனை இருக்குது, சட்டமன்ற தொகுதி எத்தனை இருக்குது, பார்லிமெண்ட் தொகுதி எத்தனை இருக்குது, இது எல்லா டீட்டெயில்ஸும் A to Z வந்து உங்களுடைய மாவட்ட வெப்சைட்லேயே எல்லாமே இருக்கும். சரிங்களா? அதை பார்த்து நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. சரிங்களா? கேட்டிருக்காங்க அப்படின்னா புகைப்படம் வந்து 2 கேட்டிருக்காங்க, அப்ளிகேஷன் ஃபார்ம் 2 ஜெராக்ஸு, கல்வி தகுதி சான்றிதழ், பள்ளி கல்வி டிசி, சாதி சான்றிதழ், ரேஷன் கார்டு, ஆதார் கார்டு, பிறப்பு சான்று, தமிழ் வழி PSTM certificate, two wheeler licence, அடுத்து ஏதாவது முன்னுரிமை சான்றிதழ்னு கேட்டிருக்காங்க, அது இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இந்த ப்ரியாரிட்டி கண்டிப்பாக இருக்கணும். இது இருந்தால் தான் உங்களுக்கு இந்த வேலையெல்லாம் கிடைக்கிற மாதிரி இருக்கும். இல்லை ஜென்ரலாக வெறும் எஜுகேஷனை மட்டும் வச்சுட்டு போய் இதுக்கு அப்ளிகேஷன்லாம் பண்ணிட்டுலாம் நீங்கள் வந்து வேலையெல்லாம் வாங்க முடியாது. கொரோனா தொற்றில் பெற்றோரை இழந்தவரோட மகன் மகளுக்கு ஒரு முன்னுரிமை கொடுப்பாங்க. ஃபஸ்ட்டு முன்னுரிமை அவங்களுக்கு. ரெண்டாவது வந்து முதல் தலைமுறை பட்டதாரி, ஃபஸ்ட்டு கிராஜுவேட் சர்டிஃபிகேட்னா அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருவாங்க. மூணாவது தமிழக அரசு பள்ளியில் தமிழ் வழியில் படிச்சிருப்பீங்களா, 1லேருந்து இந்த 8ஆம் கிளாஸ் வரையா நீங்கள் பிஎஸ்டி வச்சுருந்தீங்கன்னா அவங்களுக்கான இது. அதுக்கடுத்து முன்னாள் இராணுவத்தினர், அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ஆதரவற்ற விதவை, அடுத்து கலப்பு திருமணம் பண்ணவங்களுக்கு, அதுக்கடுத்து சுதந்திர போராட்ட தியாகி, அதுக்கடுத்து பர்மா, இலங்கை, கனடா அங்கே திரும்பி வந்தவங்க, அடுத்து மாற்றுத்திறனாளி, அடுத்து மாநில அரசு பணியிலிருந்து விடுவிக்கப்பட்டோர், மீட்கப்பட்ட கொத்தடிமைகள், அவருடைய மகன் அல்லது திருமணமாகாத மகள். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா நிறைய இந்த மாதிரி இந்த அவங்க சொன்னதுலேருந்து பார்த்திங்கன்னா அதிலேருந்து உள்ளவங்களுக்கு தான் அதிகமான ப்ரிஃபரன்ஸ் வந்து கொடுப்பாங்க. ஜென்ரலாக வெறும் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனை மட்டும் வச்சுட்டு போயிட்டு இந்த மேற்கண்ட இந்த முன்னுரிமை சான்றிதழ்லாம் இல்லாமல் போனீங்கன்னா கண்டிப்பாக அந்த வேலையெல்லாம் உங்களுக்கு வந்து வராது. சரிங்களா? சும்மா ஏதோ கண்காட்சிக்கு போயிட்டு வந்த மாதிரி தான் போயிட்டு நீங்கள் அட்டன் பண்ணிட்டு வர்ற மாதிரி இருக்கும். அதனால் உங்களுடைய முன்னுரிமை ப்ரியாரிட்டிலாம் இருக்கா, எம்ப்ளாய்மெண்ட் கார்டு இதெல்லாம் கொண்டு போங்க. போயிட்டு கேட்குற கேள்விக்கு தைரியமாக அட்டன் பண்ணுங்கள். பண்ணி முடிச்சுட்டு வர்ற மாதிரி இருக்கும். நீங்கள் உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ஊரக வளர்ச்சித்துறைக்குன்னு தனியாக ஒரு டெலிகிராம் குரூப் நம்ம கொடுத்துருக்கோம். அதில் போய் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கங்க. அதில் உங்களுக்கு A to Z வந்து தகவல் வந்துக்கிட்டே இருக்கும். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.